வணக்கம் நண்பா, தமிழ் தண்டர்ஸின் அன்பு வணக்கங்கள். தமிழகத்தில் இந்த ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியீடு, முழு விபரம் உள்ளே. காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. மேலும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் தொடர்பான லேட்டஸ்ட் அப்டேட்டுகளை உடனடியாக அறிந்து கொள்ள நமது தமிழ் தண்டர்ஸ் சேனலை தொடர்ந்து பாருங்க. தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் அவ்வப்போது அகவிலைப்படி சம்பள உயர்வு குறித்து அறிவிப்பு வெளியாகிய வண்ணம் உள்ளது. அதே போன்று ஊழியர்கள் பலரும் தமிழ்நாடு அரசிற்கு சம்பளத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்து வருகின்றனர். இந்நிலையில் பள்ளி கல்வித்துறை முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதாவது தமிழகத்தில் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்காக ஒருங்கிணைந்த பள்ளி கல்வித்துறையில் மொத்தம் 1995 சிறப்பு பயிற்றுநர்கள், பிசியோதெரபிஸ்ட் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களுக்கு இதுவரை மதிப்பூதியமாக ரூபாய் 20,000 வழங்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது இதை உயர்த்தி பள்ளி கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி இனிவரும் நாட்களில் இவர்களுக்கு மதிப்பூதியம் ரூபாய் 25,000ஆக வழங்கப்படும் என தெரிவித்துள்ளனர். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த காணொளியை பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் தமிழ் தண்டர்ஸின் நன்றிகள்.